தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் சமுதாய வள பயிற்றுனர் வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் சமுதாய வள பயிற்றுனர் வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படும் சமுதாய வேளாண்மை பயிற்சி மையத்தில் காலியாக உள்ள சமுதாய வளர் பயிற்றுனர் பணியிடங்கள் நிரப்ப தகுதியான சுய உதவிக்குழு பெண் விண்ணப்பதாரரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரப்பெறுகிறேன்னு போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஜாப்புக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை என்ன, எப்படி தேர்வு செய்வாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது முற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா சுய உதவி குழுவில் உள்ள பெண்களுக்கு ஒரு நல்ல ஜாப்புன்னே இதை சொல்லலாம். இது யார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்திலேருந்து வருது. இது முற்றிலும் தமிழ்நாடு அரசு வேலை தான். காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா பல்வேறுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பணியிடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆரம்ப டேட் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம சமுதாய வள பயிற்றுனர் பதவி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான காலி பணியிட பல்வேறு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா, சுய உதவி குழுவில் குறைந்தபட்சம் அன் ஐந்து ஆண்டுகள் உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயது வந்து பூர்த்தி அடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா, தகுதியான விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள்னு கொடுத்துருக்காங்க. முக்கியமான டேட் இருக்குது பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, W W W dot Dindigul dot N I C dot in அப்படிங்கிற இணையதளத்தில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு இதுக்கு உண்டான அப்ளிகேஷனை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா அந்த அப்ளிகேஷனை பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை எங்கே அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு மற்றும் வட்டார அளவிலான கூட்டமைப்பு அப்படிங்கிறதுக்கு பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே மாலை ஐந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே அனுப்பிச்சி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது அதிகாரப்பூர்வமாக கொடுத்துருக்கக்கூடிய அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே.
ஸோ இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க, W W dot Dindigul dot N I C dot in. So இதில் சிறந்த பயிற்றுனருக்கான என்னென்ன தன்மைகள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா மொதல் தகவல் தேடுதல், தகவல் சேகரித்தல், புதிய தகவல் சேர்த்தல், தகவல் தொகுத்தல், இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஈடுபாடாக இருக்கக்கூடிய அளவில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயசை பொறுத்த வரைக்கும் இருபத்தி வயது வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது சுய உதவி குழுவில் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் உறுப்பினராகவும் இருந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மாவட்ட, வட்டார, ஊராட்சி அளவிலான பயிற்சிகளை ஐந்து முதல் பத்து பயிற்சிகளாவது கலந்து கொண்டிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸு நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை நம்ம பார்த்துட்டு இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ணுறது நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லைங்க, இதுக்கான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா வெறுமனே பேசிக் டீட்டெயில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேசிக் டீட்டெயில் நம்ம கொடுத்துட்டு நம்ம இந்த அப்ளிகேஷனை ஈஸியாக ஃபில் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ பெயர், மாவட்டம், அப்புறம் வட்டாரம், ஊராட்சி, வயது, பாலினம், தந்தை, தொடர்பு முகவரி, இது மட்டும்தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கல்வி தகுதி, கணினி அனுபவம் இருந்துச்சுன்னா அதை நம்ம ஃபில் பண்ணணும். அடுத்து எந்த சுய உதவி குழுவில் இருந்தோமோ அந்த குழுவோட பேர், இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே அட்ரஸுக்கு நம்ம இந்த அப்ளிகேஷனை சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.